Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் kubendhiran இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமைச்சர் KN Nehru நகராட்சி துறையில் வேலைவாய்ப்பு, அதில் பணம் பரிவர்த்தனை, பணம் கொடுத்து வேலை, இப்படிலாம் அமலாக்கத்துறை ஒரு 200 பக்கத்துக்கு மேலே டிஜிபிக்கு அனுப்பி இதை விசாரிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திடீர்னு ஏன் இடி இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்குது? எங்கேருந்து இந்த ஆதாரங்களை எடுத்தது? எதனால் இந்த வேகம்?
இடி அதிகாரிகள் இதுவரை தமிழக டிஜிபிக்கு இப்படி ஒரு தகவல் எங்களிடம் இருக்கிறது, இதை நீங்கள் விசாரிங்கன்னு சொல்லி எப்பயாவது நடந்திருக்கு அந்த மாதிரி சம்பவம்?
இல்லை.
ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எப்போன்னு கேட்டிங்கன்னா, ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர். அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இந்த போதைப்பொருள் குட்கா அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படையில் அந்த குட்கா பாக்கெட்டுகளை ஜெயலலிதா அவர்கள் தடை செய்தார். தடை செய்து 2-3 ஆண்டுகள் கழித்து பார்த்திங்கன்னா அது புழக்கத்திலே இருந்தது. அதில் ஒரு பெரிய ட்ராப்பு, ஒரு இன்கம் டேக்ஸில் வந்து 2 ராவ் பிரதர்ஸ் அவங்க போய் வீட்டில் ரைடு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டெனோகிராஃபர், அவங்க அசிஸ்டண்ட்டு செக்ரட்டரி, ஒரு லேடி வீட்டில் ரைடு பண்ணுறாங்க. அங்கே ஒரு டைரி கிடைக்குது. அந்த டைரியில் இந்த தடை செய்யப்பட்ட குட்கா பொருள் ஆந்திராவிலிருந்து இங்கே வந்து ரெட் ஹில்ஸ் பக்கத்தில், சென்னைக்கு அடுத்து ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் ஒரு பெரிய குடோன் வைத்து மிஷின் வைத்து தயாரிக்கப்பட்டது. அதெல்லாம் ரைடு பண்ணுறாங்க. அந்த குடோன்லாம் புடிச்சிட்டாங்க. அப்போது எல்லாருக்கும் இவ்வளோ பணம் கொடுக்குறாங்க. மத்திய சுகாதாரத்துறை அலுவலர், அதுக்கு தயாரிப்பு பொருள் வருகிற ரயில்வே துறை அலுவலர்கள், அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற சுகாதாரத்துறை அலுவலர்கள், commercial tax officers, health minister, இப்படி எல்லாருக்கும் பட்டியல் போட்டு பணம் கொடுத்தது டிஜிபி வரை. அதில் தான் வந்து முன்னாள் போலீஸ் கமிஷனர் ஜார்ஜ், அப்புறம் டிஜிபியாக இருந்த டிகே ராஜேந்திரன் பெயர்லாம் அடிபட்டது. இந்த போதைப்பொருள் குட்கா இந்த விவகாரத்தில் இவ்வளோ பேர் லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி அன்னைக்கு இருந்த IT commissioner, income tax chief commissioner Balakrishnan அவர்கள் அப்போது இருந்த டிஜிபி அசோக்குமார் கிட்ட ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறார். அதே டாக்குமெண்ட்டை சீஃப் செக்ரட்டரி இருந்த ராம்மோகன் ராவ் அவர்கிட்ட கொடுக்குறாங்க. ராம்மோகன் ராவ் கொஞ்சம் உஷார், அவர் தெளிவாக அந்த டாக்குமெண்ட் வந்து வாங்கி வச்சுக்கிட்டு அமைதியாக இருந்தார். ஆனால் டிஜிபி அசோக்குமார் அப்படி அல்ல. இது ஏதோ நம்ம இதுக்கு மேலே டீட்டெயில் எடுத்து இந்த அம்மா கிட்ட கொடுத்து ஒரு பெரிய பாண்டிய மன்னன் பரிசளிப்பு நிகழ்ச்சி நடத்துகிற மாதிரி தனக்கு ஒரு பெரிய பரிசு கிடைக்க போகிறது அப்படின்னு அசோக்குமார் ஐபிஎஸ் டிஜிபி இருந்தார். உணர்ச்சி வசப்பட்டு சென்னை சிட்டியில் இருக்கிற அருணாச்சலம்னு ஒரு IG, additional commissioner central crime branch, அவரை கூப்பிட்டு நீ ஃபர்தராக டாக்குமெண்ட் எடுத்து விசாரி அப்படின்ட்டார். எல்லாம் கலந்து விசாரித்து இவர் ஒரு நோட் போட்டு, அதாவது இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் கொடுத்தது இல்லாமல் இவர் ஒரு நோட் போட்டு ஜெயலலிதா அவர்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கொடுத்தார். அந்த அம்மாவுக்கு வந்ததே டென்ஷன்.
நீ எனக்கு டிஜிபியா இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வேலை பார்க்குற ஆளா? ஒரு ரிப்போர்ட் வந்தால் உடனே எங்கிட்ட காட்டணும், அதுக்கப்புறம் நீ என்கொயரி பண்ணணும். அப்போ என்னுடைய ஆட்களை நீ வேவு பார்த்தால் என்றால் நீ யாருக்காக வேலை பார்த்த? நீ எங்கிட்ட கேட்டிருக்கணும். நீ பாட்டுக்கு வேவு பார்த்து ஒரு எக்ஸ்ட்ரா டாக்குமெண்ட் போடுறேன்னா இது ஒருவேளை அவர்களுக்கு தெரிந்தால் என்ன ஆகும்? இன்னைக்கு வரைக்கும் குட்கா கேஸ் என்ன கதியில் இருக்குன்னு நமக்கு தெரியும்.
இல்லை, இந்த தகவலெல்லாம் ஜெயலலிதா மறைந்து போன பின்னர் ரைடு நடத்தப்பட்டப்ப தானே இந்த தகவல்லாம் வெளில வந்துச்சு.
அது வேறு விஷயம்.
இது மாதிரி போலீஸ் ஆஃபீஸருக்கு
இல்லை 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 ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போதே வந்த தகவலின் அடிப்படையில் தான் டிஜிபி அசோக்குமார் விசாரணை நடத்துகிறார்.
இல்லை விசாரணை நடத்துறதுலாம் இருக்கட்டும், அந்த வெளி தகவலாக ஊடகங்களுக்கோ மற்றவர்களுக்கோ வந்த தகவல் இப்படி விசாரணை நடத்த சொன்னதுன்றது அப்புறம் தானே தெரிஞ்சிருக்கும்.
அதுக்கப்புறம் ஓடி போயிட்டார். குட்கா இல்லை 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 அப்பவே நடந்தது தான். அதனால தான் அசோக்குமார் இரவோடு இரவாக டிஜிபி பதவியிலிருந்து ஓடி போய்விட்டார். பணியிடம் கூட மாற்றம் கூட செய்யல. அவர் வந்து இன்சார்ஜ் டிஜிபியாருக்கு ஓடி போயிட்டார். ஒரே ஓட்டம், ராத்திரியோட ராத்திரியா அசோக்குமார் டிஜிபி அங்கே டிஜிபி ஆஃபீஸில் இருக்கிற திங்ஸ் எடுத்துக்கிட்டு 2 மணி வரைக்கும் அன்றைக்கி ஆஃபீஸ்லேருந்து வெளியே போகல. 2 மணிக்கு திடீர்னு பெட்டி படுக்கிறதுன்னு டெல்லிக்கு ஓட்டம். அது வந்து சுவாரஸ்யமான சம்பவம், தனி கதை. ஆனால் அதுக்கப்புறம் சிபிஐக்கு போச்சு இந்த குட்கா கேஸு, என்ன ஆச்சு? அதே போலத்தான் உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு அவருடைய துறையில் இந்த மாதிரி ஊழல் நடக்குதுன்னு எப்போ கண்டுபிடிச்சாங்க இடி? அவங்களுடைய தம்பி ரவிச்சந்திரன் ஒரு காற்றாலை மின் திட்டத்திற்காக 30 கோடி ரூபாய் லோன் வாங்கி அதை சரியாக கட்டலன்னு கேஸு, அதுக்கு சிபிஐ கேஸ் போடுறாங்க. அந்த கேஸை எதிர்த்து நேரு தம்பி போட்ட வழக்கில் அந்த பெட்டிஷன் குவாஷ் பண்ணுறாங்க. இங்கே சிபிஐ போட்ட எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணுறாங்க. சிபிஐ பேஸ் பண்ணதை வச்சு தான் இடிக்கு எஃப்ஐஆர் போடுறாங்க. சிபிஐ கேஸை குவாஷ் பண்ணும்போது இடி கேஸும் குவாஷ் பண்ணிடுறாங்க. இது ஒரு பிரச்சனை. ஆனால் அப்போ ரைடு பண்ணப்பட்ட போது அவர்கள் வீட்டில் இருக்கிற டாக்குமெண்ட்டு, மொபைல் ஃபோன்லாம் இந்த ஸ்லிப்லாம் எடுத்து டாக்குமெண்ட் ஆக்கி தான் 230 பக்கங்களுக்கு மேலாக ஆவணங்கள் கொடுத்துருக்கிறது இடி. இதை வைத்து விசாரிங்கன்னு நான் என்ன கேட்குறேன், எனக்கு சிம்பிள் கேள்வி தான். நீங்கள் நேரு துறையில் ஊழல் நடந்ததா உண்மையாக பொய்யான்னு கண்டுபிடிங்க. நீங்களே கண்டுபிடிக்கலாம். டிவிஎஸ்சி கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. அரசியல் ரீதியாக பாஜக பழி வாங்க வேண்டும் என்றால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். நான் என்ன கேட்குறேன், டாஸ்மாக்கில் 1000 கோடி நீங்கள் வந்தீங்களா? இது வரைக்கும் என்னாச்சு டாஸ்மாக் கேஸ்? மணலில் பல ஆயிரம் கோடி, 8000 கோடி, 10,000 கோடி ஊழல், 20,000 கோடி ஊழல்லாம் டாக்குமெண்ட் வந்தது. சரி, 20,000 கோடி டாக்குமெண்ட் ஊழல் வச்சுக்கிட்டு 7-8 கலெக்டரை கூப்பிட்டு என்கொயரிக்கெலாம் கூப்பிட்டீங்க, என்னாச்சு? இதை விட முக்கியமான விஷயம், ஒவ்வொரு அமைச்சர்களும் 1000 கோடி ரூபாய் ஊழல் செய்திருக்கான்னு சொல்லி annamalai அவர்கள் பாஜக மாநில தலைவராக இருந்தபோது ஒரு ட்ரங்க் பெட்டி, ஒரு 4 அடி உயரத்துக்கு ட்ரங்க் பெட்டியில் ஆவணங்கள் எடுத்து கொண்டு போய் கவர்னர் RN Ravi கிட்ட கொடுத்தார். அந்த வழக்கு என்னாச்சு?
சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே, அதிகாரம் உங்ககிட்ட இருக்குல்ல, எதுக்கு வந்து இடி இப்படிலாம் வந்து கொடுக்கணும்? ஆனால் ஒன்று தெரியுது, இந்த பீகார் தேர்தல் முடிந்த பிறகு கண்டிப்பாக ஸ்டாலின் வந்து தென்காசியில் கம்பு சுற்றினார்ல, அதை விட பெரிய கம்பு இடி சுத்த போகுது. சும்மா இல்லை. 4 மாதங்களில் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் கொஞ்சம் பிகினிங்கு, இந்த நவம்பர் கொஞ்சம் எண்டு, கிட்டத்தட்ட 4 மாதங்கள் அல்லது 3.5 மாதங்கள் இடி சுத்த போகிற கம்பு ஸ்டாலினுக்கு சும்மா தலையெல்லாம் கிர்ன்னு சுத்த போகுது. ஏன்னா இது சாம்பிள். நேரு துறையில் இப்படி வந்து இவங்க செய்தது வந்து சாம்பிள். அந்த கேஸை குவாஸ் பண்ணிட்டாங்க, நேரு விளக்கம் கொடுத்துட்டாரு. இது வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி வச்சு எப்படி அதிமுக ஆட்சியில் வேலை வாய்ப்பு கொடுத்தார்களோ அதே முறைப்படித்தான் நாங்களும் செய்திருக்கிறோம், இதில் வந்து எந்த வித தவறும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இந்த தவறு நடந்திருக்குன்னா இன்னும் ஃபர்தராக விசாரித்து ரகசியமாக பாஜக செய்ய முடியாதா? பாஜகக்கு என்ன, இந்த ஏஜென்சியை வைத்துக்கொண்டு இப்படி சித்து விளையாட்டு நடத்தி அதுக்கப்புறம் தூங்க போகிறதான் வேலை, வேறு ஒன்றுமே கிடையாது.
பனையூரில் நேற்று நடந்த நிர்வாகிகள் குழு கூட்டம் தவெகவில், அந்த கூட்டத்தில் என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க? ஏதாவது உள்ளுக்குள்ளே நடந்த சுவாரஸ்ய தகவல் எதுவும் இருக்கா? ஏன்னா அந்த கட்சியிலேருந்து வரக்கூடியதே தகவல் தான், அந்த மாதிரி ஏதாவது தகவல் வந்திருக்கா?
அதாவது தாவேக்காவிலிருந்து தகவல் வந்தாலே ஒரு பெரிய செய்தி, அந்த அளவுக்கு மீடியா வந்து நம்பிக்கிட்டு இருக்கோம். கொடுமை உண்மைதான். அதாவது பனையூரில் தவெகவுடைய நிர்வாகிகள் கூட்டம் நடந்தது. கூட்டம் நடந்த பிறகு அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர் நிர்மல்குமார் பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டியில் ஒன்று சொன்னார், நாங்கள் யாருடனும் கூட்டணி வைக்க மாட்டோம், vijay தலைமையில் தான் கூட்டணி, இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் அப்படின்னார். அருமையான பாயிண்ட். அந்த பேட்டிக்கு அப்புறம் தான் edappadi இன்னைக்கு பேட்டி கொடுத்தார், அதுக்கு பின்னாடி வரேன். தவெகவுடைய நிர்வாகிகள் கூட்டம் யார் தலைமையில் நடந்தது? vijay வந்தாரா? 1 மணிக்கு vijay வருவதாக சொல்லியிருந்தார், vijay வரல. நான் கேட்குறேன், கட்சியினுடைய தலைவரே வராமல் எப்படிங்க நிர்வாகிகள் கூட்டம் நடக்கும்? எனக்கு புரியல. இப்போ அறிவாலயத்தில் வந்து திமுக தலைமையின் கூட்டம் நடக்கிறது அப்படின்னா தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள் அல்லது ஒரு சின்ன ஒரு கோர் கமிட்டி இருக்கும். அப்போ கலைஞர் இருந்தால் கலைஞர் வருவார், இப்போ ஸ்டாலின்னா ஸ்டாலின் வருவார். அதிமுகவில் ஜெயலலிதா இருக்கும்போது தலைமை கழக கூட்டம் பொதுச் செயலாளர் தலைமையில் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் போவார், மற்றவங்களாம் வருவாங்க. பனையூர் நிர்வாகிகள் கூட்டம்னா யார் அது? என்ன எப்படி கூட்டம் நடத்துனீங்க, யார் தலைமை தாங்கினாங்க?
ஒருவேளை அந்த நிர்வாகிகள் குழுவில் போட்டிருக்கக்கூடிய ஆட்கள்லாம் சேர்ந்து அவங்க தான் கூட்டம், அதுக்கு புஸ்ஸி ஆனந்த் தலைமை அப்படி ஏதாவது இருக்குதா?
இல்லை இல்லை, நிர்வாகிகள் யாருங்க? ஆனந்த், ஆதவ் அர்ஜுன், நிர்மல்குமார், அருண்ராஜ் IRS, இன்னும் வேறு எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும்?
ம்.
இதை தவிர வேறு ஏதாவது பேர் தெரியுமா? தெரியாது. அப்போ இந்த 4 பேர் தான் நிர்வாகிகளா? இப்போ நீங்கள் எடுத்த முடிவை எப்படி தலைவர் வந்து ஏற்றுப்பார்? இல்லை தலைவர் என்ன சொல்வார்? இல்லை தலைவர் சொன்னது வந்து எப்படி நீங்கள் நடத்துகிற கூட்டத்தை அவர் வீடியோ கான்ஃபரன்ஸில் வீடு நீலாங்கரை, கட்சி ஆஃபீஸ் பனையூர். ஏங்க, நீலாங்கரையிலிருந்து பனையூருக்கு வர மறுக்கிற தலைவரை வைத்துக்கொண்டு ஒரு கட்சி நிர்வாக குழு கூட்டம்னா என்ன அர்த்தம்?
இல்லை, இந்த கரூர் மக்களை சந்திக்காத வரை ஒரு தேக்கம் இருந்தது அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் பெரிய அளவுக்கான உடனே இந்த நிர்வாகி குழுக்கள் போட்டது, நிர்வாகி குழு கூட்டம் அப்படின்னது, அதன் பின்னர் வந்து சிறப்பு பொதுக்குழு கூட்டம்னு அறிவிப்பு வந்தது. அதெல்லாம் கொஞ்சம் வேகம் எடுத்த மாதிரி தெரிஞ்சது. அப்படி இருந்துமா vijay வராமல் இருந்துட்டார்?
என்ன கேட்குறேன், அங்கே உள்ள நடந்த விஷயம் நான் சொல்கிறேன் சுவாரஸ்யமாக. 234 தொகுதிகளை 10 மண்டலமாக பிரிப்பது. அதாவது முதல் அறிக்கை விட்டார்ல, கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஆறுதல் சொன்ன பிறகு ஒரு அறிக்கை விட்டார். இனிமேல் வந்து ஒவ்வொரு அடியும் கவனமாக வைக்க வேண்டும், ஆனால் வேற பாய்ச்சலில் தவெக வந்து அரசியலை நடத்தும் சொன்னார். சரி, ஓகே, என்ன 8 கால் பாய்ச்சல், 16 அடி பாய்ச்சல், 30 அடி பாய்ச்சல், என்னவோ பாய்ச்சுங்க, உள்ள எனர்ஜி இன்ஜெக்ஷனாக போட்டு பாய்ச்சுங்க, பரவாயில்ல. ஆனால் ஒரு தலைவர் இல்லாமல் நிர்வாக குழு கூட்டம்னா நீங்கள் ஏற்றுக்கவே முடியல. சரி, நீங்கள் நிர்வாக குழு கூட்டத்தில் ஏன் தலைவர் வரல? 1 மணிக்கு வருவதாக தகவல் இருந்தது, மீடியாலாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, வரவே இல்லை. அப்போது நீங்கள் கூடி இப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்க, தலைவருக்கு பாஸ் பண்ணுறீங்க, அல்லது நீங்கள் கூட்டின கூட்டத்தை அவர் நீலாங்கரை வீட்டில் உட்காந்து கொண்டு வீடியோ கான்ஃபரன்ஸில் பார்த்தாரா? எனக்கு உலகத்தில் இப்படி ஒரு அதிசயமே நடக்காது. நேற்று கூட நம்ம சேனலுக்கு தராசியாம் சார் அவர்கள் பேட்டி கொடுத்தார்ல, அவர் இருக்கிற இடம் ஆபத்தான அரக்க மாளிகை, அவர் சுற்றி இருப்பவர்கள் வந்து ஆபத்தானவர்கள்ன்ற மாதிரி சொன்னார்ல. நீங்கள் உங்களை கூட்டி கொண்டு போய் உட்காந்துருக்காங்களே, சார் நாங்கள் கூட்டம் நடத்த மாட்டோம், நீங்கள் வந்தால் தான் நடத்துவோம். அது எப்படி நீங்கள் தலைவர் வராமல் எப்படி நடத்துறது? முதல் கூட்டமே நிர்வாகிகள் கூட்டம் ஒரு 30 நாள் கழித்து நடத்துகிறீங்க, ஒரு பெரிய சம்பவத்துக்கு பிறகு 234 தொகுதி 10 10 மண்டலமாக பிரிக்க போகிறீங்க. அந்த மண்டல பொறுப்பாளர் யார் நியமித்தார்கள்? அதாவது
இல்லை, இன்றைக்கி ஆனந்த விகடனில் இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய கொஞ்சம் சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் எடுத்து போடுவாங்க. அந்த மாதிரி இதில் ஒரு நபர் எழுதியிருந்தது, அரசியலில் மாற்றம் கொண்டு வருவோம் அப்படின்னு vijay சொன்னது வந்து, வழக்கமாக யாராவது வீட்டில் தவறி போனாங்கன்னா அந்த இடத்துக்கு போய் ஆறுதல் தெரிவிப்பது தான் வழக்கம். ஆனால் அதை மாற்றி தன் இடத்துக்கு வரவழைத்துக்க இதுதான் மாற்றம் அப்படின்னு போட்டிருந்தார். ஒருவேளை அரசியல் மாற்றம் இப்படி கூட இருக்கலாம். தலைவர் வந்து தான் நிர்வாகிகள் குழு கூட்டத்தை நடத்தணும்னு என்ன இருக்குது, நிர்வாகிகள் நடத்திட்டோம், ஒரு மாற்றம் தானே.
மாற்றம், இதெல்லாம் மாற்றம். ஆனால் மாற்றம் என்பதே மாறாத விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்படி வாலும் இல்லாமல் தலையும் இல்லாமல் ஒரு கட்சி வந்து முண்டமாக இருக்குதுங்க. அதை பார்த்தா தான் வருத்தமாக இருக்குது. இதுக்கு தான் ஏகோபித்த ஆதரவு, தமிழ்நாடு முழுவதும் விஜய்க்காக காத்திருக்கிறார்கள் ஒரு கூட்டம். கொடுமை. சரி, 234 தொகுதியை 10 மண்டலமாக பிரிக்கிறீங்க. ஆதவ் அர்ஜுன் வந்து சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மண்டலமாக, அதுக்கு அடுத்து இருக்கிற வட மாவட்டங்களில் இந்த விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரிலாம் ஆனந்துடைய கட்டுப்பாட்டில் இருந்தது, அதெல்லாம் அவர் பார்க்குறாராம்.
தென் மாவட்டங்கள், குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த மாவட்டங்கள்லாம் வந்து மரிய வில்சன் அவர் வந்து கிறிஸ்டினெல்லாம் அங்கே அதிகமாக கிறிஸ்டின்ஸ் இருப்பாங்க, சவுத்து கொடுத்துருங்கன்ட்டாராம். அதுக்கப்புறம் அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர் வந்து கவுண்டர் சமுதாயம்னு சொல்லி அவருக்கு சேலம், அப்படி நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோவை அப்படி கொடுத்துருங்கன்ட்டாராம். மாற்றம்னு சொன்னீங்களே, அதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன். எப்படி சென்னை பக்கத்தில் இருக்கிறதுலாம் கொஞ்சம் ஜாதிகள்லாம் வெளியே தெரியாததுனால ஆதரவு கொடுத்துருங்க. ஆனால் ஜாதி பின்னணியோடு அல்லது மத பின்னணியோடு எப்படி இயங்கினால் எப்படிலாம் கவர் பண்ணலாம், அதுக்கு இப்படிலாம் சொல்லியிருக்காராம். அப்போது என்ன மாற்றத்தை நீங்கள் கொண்டு வந்துட முடியும்? தென் மாவட்டங்களில் கிறிஸ்டின்ஸ் அதிகமாக இருப்பாங்க, அங்கே மரிய வில்சனை போடுங்க. இங்கே கவுண்டர் இருப்பாங்க, கவுண்டரை போடுங்க. இதெல்லாம் என்னங்க கொடுமை? நீங்கள் இப்படிலாம் கட்சி நடத்துறது மாற்றம்னா இந்த மாற்றம் தமிழ்நாட்டில் வராமலே போட்டோமே. சொல்கிறேன், அரசியல் மாற்றத்தை விரும்புகிற ஒரு தலைவர் திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், கூட்டணி வந்து கிடையாது, ரைட்டு. இந்த கூட்டணியே வேண்டாம், vijay தலைமையில் தான் கூட்டணி, நம்மை நம்பி ஒருவருக்கு 4 இடம் கொடுப்போம், ஜெயிக்க ஆட்சி பிடிச்சா மந்திரி கொடுப்போம்னு சொல்லிலாம் உள்ளே பேசியிருக்காங்க. என்ன ஒன்றா பேசிட்டோம். நீலாங்கரையிலேருந்து பனையூருக்கு எத்தனை கிலோமீட்டர்? 8 கிலோமீட்டர் கூட பயணிக்காத ஒரு கட்சியினுடைய தலைவர் தமிழ்நாட்டில் எத்தனை கிலோமீட்டர் கடக்க வேண்டியிருக்கு, எத்தனை மைல் ஓட வேண்டியிருக்கு? உண்மையிலே அந்த கட்சி பரிதாபத்துக்குரிய கட்சி.
ttv தினகரன் வந்து சமீப காலமாக சொல்லிட்டு இருந்தார், அரசியல் நெருக்கத்தில் புதிதாக கூட்டணி உருவாகும், புதிய கூட்டணி வரும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். இப்போ இன்றைக்கி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் OPS, KA Sengottaiyan, TTV, Sasikala இப்படி இது சேர்ந்திருப்பது தான் ஒரு புதிய கூட்டணி அப்படின்னு எடுத்துக்கிறதா?
அதாவது ஊர்லெல்லாம் சினிமா ஓடிக்கிட்டு இருக்கும் ஒரு 10 நாள் 20 நாள். நான் பழைய கால சினிமா சொல்கிறேன். ஒரு 25 வருடங்களுக்கு 30 வருடங்களுக்கு முன்பாக பல ஊர்களில் நடந்திருந்த காட்சி. அந்த படம் கொஞ்சம் நல்லா ஓடி இருக்கும். அந்த படம் எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு முந்தின நாள் நாளை கடைசி இந்த படம் சொல்லி மோளம் அடிச்சுக்கிட்டு ஒரு மாட்டு வண்டியில் அந்த ரெண்டு பக்கம் மாட்டு வண்டி ரெண்டு சைட்லையும் அந்த படத்தோடைய போஸ்டரை ஒட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு வருவாங்க. இந்த படம் 40 நாட்கள் ஓடிய படம், 50 நாட்கள் ஓடிய படம், நாளை முதல் தியேட்டரில் ஓடாது, படத்தின் கடைசி நாள் இந்த நாள் அப்படின்வாங்க. மறுநாளும் இன்றே கடைசி அப்படின்னு ஒரு ரிப்பன் மாதிரி போஸ்டர் அடித்து ஓட்டுவாங்க, இந்த படம் இன்றே கடைசின்னு. அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் இவங்க புது புது கதைகளை சொல்லுவாங்க. செங்கோட்டையன், OPS, போதாததுக்கு ttv. சரி பரவாயில்ல, நம்ம யாரையும் குறை சொல்ல விரும்பலை. ஆனால் இன்னைக்கு இந்த பசும்பொன் தேவர் நினைவிடத்தில் வந்து நீங்கள் குரு பூஜைக்கு வந்தீங்க, ஒன்றா மாலை போட்டீங்க. ஆனால் sasikala அவர்கள் 3 பேர் சேர்ந்து ரிசீவ் பண்ணலையே. sasikala அவர்களை ஓபிஎஸ்எம் செங்கோட்டையும் தான் ரிசீவ் பண்ணுறாங்க. ttv அந்த இடத்துல இல்லை. நீங்கள் ஒரு ஒன்று சேர்ந்து 4 பேரும் ஒரே இடத்துல நின்று நாங்கள் வந்து கட்சி ஒருங்கிணைக்கிற பணியை தொடங்கியிருக்கிறோம். செங்கோட்டையன் சொன்னார், 10 நாள் கெடு கொடுத்தாரு, பல மாதங்கள் ஆகிறது, நடக்கலை, நாங்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்க போகிறோம் அப்படி சொல்ல அவர் கூட்டணியும் வந்து உருவாக போகிறோம். எந்த கூட்டணி? நீங்கள் 3 பேர் சேர்ந்து ஒரு கூட்டணி உருவாகி என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் கிடையாது. edappadi எங்கள் எதிரி, ttv சொல்கிறார், edappadi எங்கள் எதிரி. சரி, நீங்கள் sasikala வந்து அந்த மாதிரி சேர்த்துக்க வேண்டியதானே, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்திருக்குமே. sasikala வை ttv க்கு பிடிக்கலை, ttv க்கு sasikala வை பிடிக்கவில்லை, இதுலேருந்தே தெரியுது. அதனால் இந்த படம் இன்றே கடைசி, அந்த காட்சி தான்.
நீங்கள் சொன்னது 40 நாள் ஓடினதுக்கப்புறம் சொல்கிறீங்க. இன்றைக்கி தானே ஆரம்பிச்சிருக்காங்க, அதுக்குள்ளே இன்றைய கடைசினா?
இல்லை அப்படி ஒரே அந்த ஒரு நாள் பரபரப்புங்க, ஐயோ இன்றைக்கி கடைசியாக பார்க்காதெல்லாம் பார்த்துடலான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி செங்கோட்டையன் இதுவரை செய்த கலகத்தால் அல்லது பேசிய பேச்சால் அதிமுகவில் என்ன துரும்பு அசைந்தது. அவர் என்ன சொன்னார்? edappadi இன்னைக்கு பேட்டி கொடுத்தாரு செங்கோட்டையன் வைத்து என்ன சொன்னார்? இந்த மாதிரி செங்கோட்டையன் வந்து உங்கள் கட்சியில் நீக்கப்பட்ட ops உடன் பயணம் செய்தார், உங்களுக்கு அவர் நீக்குவதற்கு தயக்கம்லாம் இல்லை, கொஞ்சம் பொறுங்கிறார். அதனால் அவர் தெளிவாக இருக்கார். இப்போ செங்கோட்டையன் வெளியே போனால் அந்த மாவட்டத்தில் இல்லை கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு பரபரப்பும் இல்லைன்னு தெளிவாக இருக்குது.
இல்லை, தேர்தல் நேரத்தில் ஏற்கனவே இந்த அதிமுக உடைந்து இருக்கிறது அப்படின்றது தான் மீடியாவிலையும் பேசு பொருளாக இருக்கும், வெளி பார்வையாளர்களுக்கும் அப்படி தான் தெரியும். ஆனால் இன்றைக்கி வந்து OPS, ttv, sasikala இவர்களால் ஒன்று சேர்வார்களா, ஒன்றிணைவார்களா, ஒரே மேடையில் நிற்பார்களா அப்படின்லாம் கேள்வி கேட்டிருந்தவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு 90% அப்படின்ற மாதிரி என்ன ஒரு தோற்றம் தெரியுதா? செகண்டரி வந்து தென் மாவட்டங்களில் பெரிய பாதிப்பு edappadi க்கு, முக்குலத்தோர் சமூகம் வந்து எதிர்த்து வாக்களிக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது, இப்போ ops, ttv, sasikala இப்படி ஒன்று சேரும்போது இந்த பக்கம் கே.ஏ. செங்கோட்டையன் சேருவது, இதெல்லாம் வந்து இந்த தேர்தல் நெருக்கத்தில் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் பலவீனமாகாதா edappadi க்கு?
அதாவது பீகார் தேர்தல் முடிந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் கூட்டணி என்பது ஒரு நிலைக்கு வரும். அது வரைக்கும் இந்த கூட்டணி பற்றி சொல்ல முடியாது. அந்த நிர்வாகிகள் கூட்டம் முடிந்த பிறகு என்ன சொன்னார்னா, அந்த நிர்மல்குமார் என்ன சொல்கிறார், நாங்கள் யாருடன் கூட்டணி வைக்க மாட்டோம்னார். அதன் பிறகு இன்று பசும்பொன்னில் தேவர் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய பிறகு edappadi அதான் சொல்கிறார், நாங்கள் தவெகவுடன் பேச்சு நடத்தவில்லை, தவெகவும் எங்களுடன் பேச்சு நடத்தவில்லை. அதாவது கிட்டத்தட்ட எப்படின்னா கூட்டணிக்கு நாங்கள் தயாரில்லை என்பது போல ஒரு டோனை சொல்கிறார். இது என்னென்னா, இந்த SIR சிறப்பு தீவிர இந்த தேர்தல் பட்டியல், வாக்காளர் பட்டியலை இந்த திருத்தத்தில் திமுக ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடத்துகிறது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அறிவாலயத்திலிருந்து அழைப்பு எடுத்துக்கொண்டு திமுகவுடைய தலைமை நிலைய செயலாளர் அறிவாலயத்திலிருந்து அழைப்பை எடுத்துக்கொண்டு பூச்சிமுருகன் அவர்கள் பனையூருக்கு போய் vijay கட்சிக்கு அழைப்பு கொடுக்குறார். கிட்டத்தட்ட அறிவாலயத்திலிருந்து திமுக அழைப்பு விடுத்திருக்கிறது விஜய்க்கு அப்படின்னு எடுத்துக்கணும். கூட்டம் நடக்க போகிற இடம் வேற ஒரு இடம் இல்லைன்னு சொல்ல. ஆனால் vijay வருவாரா? அந்த SIR என்று சொல்லப்படுகிற சிறப்பு தீவிர திருத்தம், இதுக்கு வந்து எதிர்ப்பு தான் vijay இல்லைன்னு சொல்ல. ஆனால் திமுக அழைக்கிறது, நேராக போய் அழைக்கிறது, எல்லா கட்சிக்கும் போயிருக்காங்க இல்லைன்னு சொல்ல. அதிமுக ஆதரவு தெரிவித்து அதனால் அதிமுக மற்றும் அதன் கூட்டணி போகாமல் இருப்பாங்க. ஆனால் seeman கட்சியை கூட திமுக அழைத்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ராமதாஸ் பிரிவுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது. ராமதாஸ் வந்து வருவாரா என்றது சந்தேகம், ஆனால் வருவதாக சொல்லியிருப்பதாக சொல்கிறார்கள். இப்போ இந்த நேரத்தில் திடீரென்று இன்னைக்கு முதல் நாள் நிர்மல்குமார் தாவேக்கால்னு சொல்கிறார், எந்த கட்சியுடன் கூட்டணி இல்லை, பாஜகவுடன் கூட்டணி இல்லை, அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு பேர் சொல்லி சொல்கிறார். இன்றைக்கு edappadi க்கு அது பதில் சொல்கிறார், நாங்களும் பேச்சுவார்த்தை நடத்தலை, அவங்களும் பேச்சுவார்த்தைக்கு வரல அப்படின்னாரு. உடனே நிருபர்கள் கேட்குறாங்க, சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் தவெக தொண்டர்கள் கொடி ஆட்டினாங்க, அப்போ நீங்கள் சொன்னீங்களே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டோம் அப்படின்னு. அந்த கட்சியோட தொண்டர்கள் வந்தாங்க, அவங்க மகிழ்ச்சியாக எங்கள் கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க, அதுக்காக சொன்னேன், அது தப்பா அப்படிங்கிறார். அப்போ என்ன ஒரு சிக்னல்? பீகார் தேர்தல் முடிந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் vijay தனியாக நிற்பாரா அல்லது பாஜக ஏதாவது தந்திர மந்திர வேலைகள் செய்து விஜயை அடக்கி ஆளுமா என்றால், பாஜக ஜெயித்தால் விஜய்க்கு நிச்சயம் சிக்கல். ஒருவேளை எங்கள் congress ஜெயித்தால் விஜய்க்கு congress தரப்பிலிருந்து அழுத்தம் கொடுப்பார்கள் கண்டிப்பாக. அப்படின்னா congress வந்து ஒட்டுமொத்தமாக அந்த vijay பக்கம் போக வேண்டும் என்று ஒரு அழுத்தம் இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ கூட்டணி நிலை மாறுவது என்பது பீகார் தேர்தலுக்கு பிறகு நிச்சயம் ஒரு மாற்றம் வரலாம் தமிழ்நாட்டில். இல்லை vijay வரல, அதிமுக பாஜக தான் அப்படின்னா அப்போ நீங்கள் சொன்ன கேள்வி வரும். தென் மாவட்டத்தில் ttv, ops, sasikala இவர்களெல்லாம் சேர்ந்தார்கள் என்றால் நிச்சயமாக அதிமுகவுக்கு பெரிய ஓட்டம் இருக்குது, அதோட மாற்று கருத்தே இல்லை. வெறும் பாஜக அதிமுக இந்த கட்சியை வைத்துக்கொண்டு GK Vasan, வேறு யார் இருக்காங்க அந்த கட்சியில்? தேமுதிக இன்னும் முடிவு பண்ணல, கிருஷ்ணசாமி எந்த பக்கம் போவார்னு தெரியல. ஸோ edappadi இன்னைக்கு சொல்லிக்கலாம், சவால் விடலாம். ஆனால் வலிமையான கூட்டணி இல்லாமல் திமுக கூட்டணியை வீழ்த்துவது என்பது வாய்ப்பே கிடையாது. அதனால் இப்போ இந்த நேரத்தில் சொல்றதெல்லாம் என்னென்னா, vijay வருவாரா வரமாட்டாரா, வரலனாலும் பரவாயில்ல, இதெல்லாம் சொல்லலாம். கண்டிப்பாக விஜய்க்காக edappadi அவர்கள் காத்து கிடந்தார் என்பது உண்மை.
அந்த பிரம்மாண்டமான கட்சி நம்மளோட இணைய போகிறது என்று சொன்னது உண்மை. ரெண்டு பேர் கொடியாட்டினோடனே பார்த்தீங்களா பார்த்தீங்களா அப்படின்னு புலங்காகிதம் அடைந்தது உண்மை. ஆனால் இன்றைக்கி நிலைமை இப்படி வந்து ஒரு கட்சியினுடைய நிர்மல்குமார், அதாவது பாஜகவிலிருந்து விலகி அதிமுகவில் சேர்ந்து அதிமுகவிலும் தாவேக்கள் சேர்ந்த ஒருத்தர் வந்து அதிமுக கூட்டணின்னு சொன்ன பிறகு edappadi ரியாக்ட் பண்ணாமல் இருக்க முடியாது. வேறு வழி இல்லாமல் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு போல அவங்களும் வரலன்ட்டார். ஆனால் விஜய்க்காக கடைசி வரை edappadi காத்திருப்பார், காத்திருப்பது உண்மை. இதில் வந்து மாற்றம் வருதா இல்லைன்றது பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
நன்றி.
நன்றி.